இன்றைக்கி வீட்டில் உள்ள காய்கறி கழிவுகளை வச்சு எப்படி வந்து டீகம்போஸ்ட் உரம் தயாரிக்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் கிச்சனில் டெய்லி அந்த காய்கறி அந்த வேஸ்ட் பாத்திரத்தில் போட்டுருவேன். அப்புறம் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறையா மரங்கள் இருக்குது. அந்த மரத்தில் உள்ள இலைகளையெல்லாம் சேகரித்து அது ஒரு தனியாக ஒரு பாட்டில் போடுவேன். இந்த காய்கறி கழிவுகளை வந்து தனியாக வேறு ஒரு இடத்துல மக்க வைப்பேன். நீங்கள் நினைக்கலாம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வீடை சுற்றி மண் இல்லாதவங்க எப்படி வந்து இந்த உரத்தை தயாரிக்கணும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது பாருங்கள், இது காம்பவுண்ட் வால் மூலையில் கொஞ்சோண்டு இடம் இருந்தது. அதில் 2 அடி தோண்டி அதில் நான் இது இலைகளை போட்டிருக்கேன். இங்கே பழசாக போன 3 டயரு, அதை நான் வந்து நல்ல ஆழமான குழி மாதிரி ஒரு பெரிய தொட்டி மாதிரி உண்டாக்கிட்டேன். அந்த தொட்டி மாதிரி உண்டாக்கிட்டு அதில் காய்கறிகளை போட்டு இங்கே பாருங்கள், இதுதான் 40 நாள் ஆன நல்ல காய்கறி கழிவெல்லாம் நல்லா மக்கி இப்படி ஒரு நல்ல WPC இது உரமாக கிடச்சிருக்கு. இன்னொரு இடத்துல வந்து நான் 2 டயரை வச்சு தேங்காய் உரிக்கிற மட்டையெல்லாம் அதில் போட்டிருக்கேன். அது நிறைஞ்ச உடனே மீதியும் இங்கே போட்டுட்டு இது நல்லா மழையில் மக்கி அது நல்லா தென்னை நார்லாம் ஆட்டோமேட்டிக்காக உதிர்ந்துடும். அப்புறம் இதையும் எடுத்து நான் வந்து நல்ல செடிகளுக்கெல்லாம் நான் பயன்படுத்துவேன். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே தயாரிக்கிற காய்கறி கழிவு உரம் வந்து நல்ல பயிர்களுக்கு வந்து நல்ல என்ன சொல்கிறது, ஊட்டச்சத்தாகவும் இருக்குது. அதே நேரத்தில் பூச்சி வெரைட்டியாகவும் இருக்குது. இதை நீங்கள் எளிதில் தயாரிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த 3 டயருக்குள்ளே இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் போட்ட கழிவு. அது ஏதோ உருளைக்கிழங்கு முளைச்சிருக்கு பாருங்கள். அதை நான் எடுத்து தனியாக வேறு என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது 3 டயர் ஃபுல்லாக இருந்தது இந்த காய்கறி கழிவு. நான் டெய்லி அந்த மிஞ்சி போன இது தயிர் இது தண்ணியெல்லாம் தெளித்து தெளித்து நல்லா அது மக்கிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி சாதாரண ஒரு டயர் தாங்க. அதை அப்படியே ஒரு குழி கிணறு மாதிரி உண்டாக்கி வச்சு இதில் வந்து நான் அவ்வளோ காய்கறி கழிவும் போட்டிருக்கேன். இப்போ அது ஃபுல்லாக நிரம்பி மக்குனதுனால அதனுடைய அளவு குறைஞ்சிருச்சு. இப்போ 3 டயரையும் நம்ம தனியாக துண்டாக தூக்கிடலாம். தூக்கி வெளியில் எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா, கீழே தான் அந்த மக்குன எல்லா காய்கறி கழிவும் நல்லா கருப்பு கலரில் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா 3 டயரில் போட்டாங்க. அவ்வளவு நல்லா மக்கி ஒரு டயர் அளவுக்கு தான், அந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து உரம் கிடச்சிருக்கு. இப்போ டயர்லாம் தூக்கி 2 டயரும் தூக்கி தனியாக வச்சுட்டேன். இப்போ கடைசி டயரை இப்போ தூக்கணும். அதை தூக்கி இங்கே பாருங்கள், இந்த டயர் அப்படியே எடுத்துலாம் போட வேணாம், உருட்டி விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும். சின்ன பிள்ளையில டயர் வண்டி ஓட்டின நினைவு எனக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இவ்வளோ கழிவு கிடச்சிருக்குங்க, அவ்வளோ நிரம்பியிருக்கு, நல்லா மக்கிருச்சு. சில நேரம் வந்து நம்ம அந்த என்ன சொல்கிறது, சில காய்கறி வந்து இந்த நார் சத்து உள்ளதெல்லாம், அந்த முருங்கைக்காய், அப்புறம் அந்த இலைகள், கீரையினுடைய தண்டு அதெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும். இந்த பாருங்க, அந்த மாதிரி கிடக்கும். அது கொஞ்சம் மக்காத இருக்கும். அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எல்லாம் முதல்ல காய வச்சிடணும். காய வைக்கிறப்பயே நம்மளுக்கு வந்து இந்த மக்காத குப்பையெல்லாம் தெரிஞ்சிடும். அதை நம்ம செப்பரேட்டாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கப்பா, தூக்கவே முடியல எனக்கு, அவ்வளோ டைட்டாக இருக்குது. பட் இது வந்து எளிய முறையில் தயாரிக்கிறதுங்க. நம்மளுக்கு இடம் கொஞ்சம் இருந்தால் போதும், தொட்டி கட்டணும்னு அவசியம் இல்லை. டயர் ஈஸியாக கிடைக்கும். வீட்டில் கார் டயரை சும்மா போட்டு வச்சுருக்கோம். இல்லைன்னா பக்கத்தில் யாராவது கார் டயர் ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா அதை கூட வாங்கி, யாரும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க, யார்கிட்டயாவது கேட்டு வாங்கி கூட நம்ம அதை தொட்டி மாதிரி உண்டாக்கிக்கலாம். பாருங்கள், 45 நாள் கழிவு, 45 நாள் மோர் தேன் 45 டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அது நல்லா மக்கிருச்சு. எப்படியும் ஒரு பெரிய சாக்கு, ஒரு 25 கிலோ அரிசி சாக்கு நிறையா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா காஞ்சிருக்கு இல்லையா, கொஞ்சம் ஈரப்பசையும் இருக்கும். ஏன்னா நம்ம அப்பப்போ அதில் தண்ணி, மோர் இதெல்லாம் ஊற்றுறதுனால இது அவ்வளோவா ட்ரையாக இருக்காது, கொஞ்சம் சொத சொதன்னு தான் இருக்கும். இதை நம்ம இது வந்து எனக்கு வெயில் படுற இடம் தான். இதை நான் அப்படி எடுத்துகிட்டு ஒரு 10 நாள் எங்கனையே போட்டுருவேன். அது நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து சலிச்சு, ஏன்னா நம்ம சலிச்சு தான் போடணும், இப்படியே நம்ம போடக்கூடாது. அந்த சலிச்சுட்டு அதில் நல்ல துகளாக இருக்கிறத மட்டும்தான் நம்ம செடிகளுக்கு போடணும். இப்படி காய வைக்கிறப்பயே அதில் சில நம்ம சாக்லேட் பேப்பர் இருக்கும். அப்புறம் வந்து இந்த நத்தை நிறையா வருங்க, அந்த நத்தை கூட உள்ளே கிடக்கும். அந்த நத்தையெல்லாம் எடுத்து நம்ம வந்து செப்பரேட் பண்ணிடணும் காயறதுக்கு முன்னாடி. எங்கே பார்த்தீங்களா ஒரு நத்தை கூடு கிடக்கு பாருங்கள், அது. அப்புறம் அந்த ஆரஞ்சு தோல் வந்து மக்காமல் இருக்கும், இந்த இதுவும் நத்தைக்கூடு தான், இதையும் வந்து எடுத்து களைஞ்சிடணும். அப்புறம் ஆரஞ்சு தோல், அப்புறம் சில நேரம் இந்த பிளாஸ்டிக்கு எல்லா குப்பையும் சேரும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம காய வைக்கிறப்பயே எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி எடுத்து அந்த தேவையில்லாதெல்லாம் எடுத்து களைஞ்சிடணும். கொஞ்சம் முட்டைத்தோல் கொஞ்சம் மக்காமல் இருக்கும், அதை கொஞ்சம் தட்டி விட்டுறணும். தட்டி விட்டு நல்லா காய வச்சிடணும். ஒரு வாரத்தில் நல்லா சுக்காக காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம சலிக்கணும். நான் அந்த சலிக்கிற ப்ராசஸை வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். பாருங்கள், நம்ம வீட்டு காய்கறி கழிவு நம்ம தோட்டத்துக்கு உதவும் நினைக்கிறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது சுத்தமான காய்கறி கழிவுன்னு நம்ம சொல்லலாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா ஷேர் பண்ணுங்கள், லைக்.